ஊர்வலத்தை நாம் கலந்து கொள்வோம். அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு எல்லாம் சென்னையை ஒரு முறை பாருங்க. தெருவுக்கு தெரு தெரு வரவேற்பு இருக்கும். அடுத்த ஆண்டு நம்ம வேலூர்ல எல்லா பகுதியிலையும் வரவேற்பு அந்த மையங்கள் அமைச்சு இந்த கொடையை வரவேற்கணும். மேலும் மேலும் இந்த நிகழ்ச்சி வளரணும். நோக்கம் இந்துக்கள் ஒன்றுபட வேண்டும். சகோதரர்களுக்கு ஒரு மெசேஜ், பெரியவர்களுக்கு ஒரு மெசேஜ் இருக்கு. நீங்க எல்லாம் வாரந்தோறும் உங்க தெருவில் இருக்க கோவிலுக்கு ஒரு கூட்டு பஜனை பண்ணுங்க. மாதம் ஒரு முறை திருவிளக்கு பூஜை பண்ணுங்க. குழந்தைகளை கூட்டி உட்கார வச்சு வார வாரம் சத்சங்கம் குழந்தைகளுக்காக பண்ணுங்க. ராமாயண மகாபாரதத்தை சொல்லி கொடுங்க. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, ஏழுமலையானே வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, ஏழுமலையானே வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. கையை தூக்கி சொல்லுங்க.
அடுத்ததாக முன்ன ராஜாஜி சொன்ன போல நம்முடைய பகுதியில் ஸ்ரீபுரம் சிருஷ்டித்த ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் தூதுவராக இங்கு வந்துள்ள நாராயணி பீடம் இயக்குனரும் அறங்காவலருமான திரு சுரேஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் ஞானரூபாய வித்மஹே சக்தி அம்சாய தீமஹி தன்னோ சக்தி அம்மா பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கும் விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் விழா குழுவினர் குழுவினர்களுக்கும் வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சக்தி அம்மா அவ்வளோ பெரிய ஒரு தங்க கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த தங்க கோயிலானது அம்பாளுடைய வர்ணம், அம்பாளுடைய நிறம் வந்து மகாலட்சுமியினுடைய வந்து பக்தி உருவாகணுன்றதுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து நேரம், அவங்களுக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் வந்து நிறைய நம்ம புராணங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க.
அப்புறம் அடுத்த வர காலகட்டங்கள்ல வந்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி எல்லாரும் வந்து படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. நம்ம பசங்களுக்கு நாம் இருக்கிற பீரியட்லேயே பாதி அவங்களுக்குள்ள வந்து பக்தி வளரணும். நீங்கள் கூட உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பக்தியை சொல்லிக் கொடுங்க. பக்தியோடு இருக்கும்போது ஆன்மீகம் வளரும் போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒழுக்கம் தானாக வரும். ஒழுக்கம் வந்தால் நல்லா படிப்பாங்க, அவங்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த மாதிரி விழா விழாக்கள் எல்லாம் வந்து மக்களுக்கு பக்தி வளரணும்ன்றதுக்காக.
ஒன்றும் இல்லை கோவிந்தா என்று சொல்லுவார்கள். கோவிந்த நாம சங்கீர்த்தனை செய்து கொண்டே நம்ம அப்படியே கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாம சங்கீர்த்தனை செய்து கொண்டே உடன் செல்ல வேண்டாம். கோவிந்தா ஹரி கோவிந்தா. கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அருமை சகோதர சகோதரர்கள், தாய்மார்கள், பக்தகோடி பெருமக்கள், விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்தவர்கள், இந்து சமுதாயத்தை சேர்ந்த அனைவருமே, இந்துக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த கோவிந்த நாம சங்கீர்த்தனை செய்ய வேண்டும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரஹரே.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
నిలసినావయ్యా. కాంతారాయుడని వెంకటోమయ దేవుడని, కాంతారాయుడని వెంకటోమయ దేవుడని, వెంకటోమయ దేవుడని, వేణుగానలోలుడైన వెన్నగెక్కిన దేవుడా, వేణుగానలోలుడైన వెన్నగెక్కిన దేవుడా, భక్తులని కాచినావయ్యా, శూలపాణి బాంధవుడై వెలసినావయ్యా.
பாலாஜி, பாலாஜி.